உலகெங்கும் பார்த்து கொண்டிருக்கும் வரலாற்று பதிவுகள் ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய அறிவோம் ஆன்மீகத்தில் நாம் காண இருப்பது குழந்தை பேறு வழங்கும் பூளவாடி அன்பிற்பிரியாள். குழந்தை பேறு இல்லாமல் இருக்கும் தம்பதியர்களுக்கு விரைவில் குழந்தை பேறு வழங்கும் கோவிலாக திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டை அருகிலுள்ள பூளவாடி என்னும் இடத்தில் அமைந்திருக்கும் அன்பிற்பிரியாள் அம்மன் கோவில் இருந்து வருகிறது. இதன் வரலாறு: காவிரி பூம்பட்டினத்தைச் சேர்ந்த பெரும் வணிகரான மருதவாணனுக்கு குழந்தை பேறு இல்லாமல் இருந்தது. அதை நினைத்து வருந்திய அவர் தனக்கு குழந்தை பேறு அளிக்க வேண்டி அங்கிருந்த சிவபெருமான் கோவிலில் தினமும் வழிபட்டு வந்ததுடன் அங்கு வருபவருக்கு அன்னதானம் உள்ளிட்ட பல்வேறு தானங்களையும் வழங்கி வந்தார். அவரது வழிபாட்டில் மகிழ்ந்த பார்வதி தேவி இறைவன் சிவபெருமானிடம் அவருக்கு குழந்தை பேறு அளிக்கும்படி வேண்டினாள். ஆனால் இறைவனோ இந்த பிறவியில் மருதவாணனுக்கு குழந்தை பேறு இல்லை, எனவே அவருக்கு குழந்தை பேறு தருவது சாத்தியமில்லை என்றார். அதனை கேட்டு வருத்தமடைந்த பார்வதி தானே அவருக்கு குழந்தையாக பிறப்பதாகச் சொல்லி மருதவாணன் மனைவியின் வயிற்றில் கருவாக உருவாகி பிறந்தாள். அந்த குழந்தை வளர்ந்து பெரியவளாக ஆன நிலையில் நகர்வலம் வந்த சோழ நாட்டு மன்னன் பார்வையில் பட்டாள். அந்த பெண்ணின் அழகில் மயங்கிய சோழ மன்னன் அவள் மேல் காதல் கொண்டான். பின்னர் அவன் அரண்மனை ஆட்களை அனுப்பி மருதவாணனிடம் அவளை மணமுடித்து தரும்படி கேட்டான். மருதவாணன் சில நாட்களில் முடிவு செய்து சொல்வதாக சொல்லி அவர்களை திருப்பி அனுப்பி வைத்தார். அரசனிடம் முடியாது என்று மறுத்தால் தனக்கும் தனது குடும்பத்துக்கும் பல்வேறு இடையூறுகள் ஏற்படும் என்பதை நினைத்து கவலையடைந்த மருதவாணன் தன்னையும் தனது குடும்பத்தையும் காத்தருளும்படி அங்கிருந்த சிவபெருமான் கோவிலுக்கு சென்று வேண்டினார். இந்த நிலையில் தொண்டை நாட்டைச் சேர்ந்த வணிகன் தாவலன் என்பவன் அவரிடம் வந்து அவரது பெண்ணை தனக்கு திருமணம் செய்து தரும்படி கேட்டார். மருதவாணனும் தனது பெண்ணை தம் குலத்தைச் சேர்ந்தவருக்கே மணமுடித்து தருவதென்று முடிவு செய்து அவருக்கே மணமுடித்து தருவதாக சொல்லி உறுதிப்படுத்தும் நிகழ்வை நடத்த முடித்து அனுப்பி வைத்தார். பல நாட்கள் கடந்தும் மருதவாணனிடமிருந்து எந்த பதிலும் வராத நிலையில் சோழ மன்னன் மருதவாணனின் உறவினரான சோழபாண்டி என்பவரை அழைத்து மருதவாணன் மகளை திருமணம் செய்து கொள்ள உதவும்படி வேண்டினான். சோழபாண்டியனோ மருதவாணனின் மகளை தொண்டை நாட்டு வணிகர் தாவலன் என்பவருக்கு திருமணம் செய்து கொடுப்பதற்கான உறுதிப்படுத்தல் நிகழ்வு நடந்து முடிந்து விட்டதால் தன்னால் ஒன்றும் செய்ய இயலாது என்று மறுத்துவிட்டார். சோழ மன்னன் வணிகரான மருதவாணன் மகளை பலவந்தமாக கடத்தி வந்து திருமணம் செய்து கொள்வதென்று முடிவு செய்தான். அதனை அறிந்த மருதவாணன் தனது மகள் அரசனுக்கு பொருத்தமானவள் அல்ல என்பதை தெரிவிக்கும் வகையில் வீட்டில் ஒரு கருப்பு பெண் நாயை கட்டி போட்டுவிட்டு தன் குடும்பத்தினருடன் அங்கிருந்து வெளியேறினார். அவர்கள் செல்லும் வழியில் தொண்டை நாட்டு வணிகரான தாவலன் எதிரில் வந்தார். அவரை கண்ட மருதவாணன் அரசன் ஆட்கள் வருவதற்கு முன்பாக தனது மகளை திருமணம் செய்து கொள்ளும்படி வேண்டினார்.
தாவலனும் மருதவாணன் மகளுக்கு மாலை அணிவித்து திருமணம் செய்து கொண்டார். அப்போது மருதவாணன் அங்கிருந்தவர்களிடம் அரசனின் ஆட்கள் வருவதற்குள் வேறு இடத்திற்கு சென்று விடுவோம் என்று சொல்ல அங்கிருந்தவர்கள் அனைவரும் வேகமாக செல்லத் தொடங்கினர். அவர்கள் சென்ற வழியில் இடையே காவிரி ஆறு ஓடிக்கொண்டிருந்தது. அவர்கள் அனைவரும் ஆற்றில் இறங்கி ஆற்றை கடந்தனர். அக்கரைக்கு சென்று பார்த்தபோது அவர்களுடன் வந்த மணமகன் தாவலனையும் மணப்பெண்ணையும் காணாமல் தவித்தனர். தன் மகளின்றி தன்னால் உயிர் வாழ முடியாது என்று சொல்லியபடியே மருதவாணன் ஆற்றில் இறங்கி உயிரை விட துணிந்தார். அப்போது மருதவாணரே, அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்க வேண்டாம். அருகில் உள்ள திருவிடைமருதூர் கோவிலுக்கு செல்லுங்கள். அங்கு உன் மகளையும் மருமகனையும் காணலாம் என்ற ஒரு குரல் வானிலிருந்து கேட்டது. அதனை கேட்ட அனைவரும் திருவிடைமருதூர் கோவிலுக்கு சென்றனர். அங்கு ஒரு மருத மரத்தடியில் மருதவாணன் மகளும் தாவலனும் இருந்தனர். அவர்களை கண்டதும் மனம் மகிழ்ந்த மருதவாணன், வரும் வழியில் மாலை மாற்றி திருமணம் செய்து கொண்டதால் தான் இருவரும் ஆற்றில் இறங்கிய போது காணாமல் போய்விட்டீர்கள். இக்கோவிலில் திருமணம் செய்து கொண்டால் இனி அது போன்ற தவறுகள் நடக்காது என்று சொல்லி கோவிலில் திருமணத்தை நடத்தி வைத்தார். அப்போதுதான் தன் மகளாக பிறந்தவர் பார்வதி தேவி என்பதும் மருமகன் தாவலனாக வந்தவர் இறைவன் சிவபெருமான் என்பதும் அவருக்கு தெரிந்தது. அதனை அறிந்து அவரும் குடும்பத்தினரும் பெரும் மகிழ்ச்சி அடைந்தனர். இதற்கிடையே மருதவாணன் வீட்டுக்கு சென்ற சோழ மன்னன் கருப்பு பெண்ணாய் கட்டப்பட்டிருந்ததைக் கண்டு பெரும் கோபமடைந்தான். அங்கிருந்த வணிகர்கள் அனைவரும் துன்புறுத்தும்படி ஆணையிட்டான். அவனுடைய துன்புறுத்தலை தாங்க முடியாத பலர் அங்கிருந்து இடம்பெயர்ந்து பல்வேறு இடங்களுக்கு சென்றனர். அதன் பிறகு பல ஆண்டுகள் கடந்து விட்டன. பிற்காலத்தில் அந்த சோழ மன்னன் மரபு வழியில் வந்தவர்கள் பெரும் துன்பத்துக்கு ஆளானார்கள். அவர்கள் தங்கள் முன்னோர் ஒருவர் வணிகர்களுக்கு செய்த கொடுமைகளும் துன்பங்களுமே தற்போதைய துன்பத்துக்கு காரணம் என்பதை கண்டறிந்தனர். உடனே அவர்கள் வணிகர்களை அழைத்து பேசினர். தன் முன்னோர் செய்த தவறை மன்னிக்கும்படி வேண்டிக் கொண்ட புதிய மன்னன் இறைவனுக்கும் இறைவிக்கும் திருமணம் செய்யும் விழாவை ஆண்டுதோறும் தானே முன்னின்று நடத்துவதாக தெரிவித்தான். அதற்கு மறுப்பு தெரிவித்த வணிகர்கள் இறைவன் இறைவி திருமண விழாவினை தாங்களே நடத்துவோம் என்றனர். இரு பிரிவினருக்கும் இடையே மீண்டும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டது. பின்னர் இரு பிரிவினரும் சமாதானமடைந்து இத்திருமண விழாவினை யார் நடத்துவது என்பதை கோவிலில் வைத்து முடிவு செய்யலாம் என்று கூறிச் சென்றனர். மன்னர் குடும்பத்தினரும் வணிகர்களும் கோவிலுக்கு வந்தனர். மன்னர் குடும்பத்தினர் இறைவனுக்கும் இறைவிக்கும் திருமணம் செய்து வைக்கும் விழாவினை தாங்கள் நடத்திட அருள் புரிந்திட வேண்டும் என்று அங்கிருந்த இறைவனையும் இறைவியையும் வேண்டினர். அவர்களுக்கு எந்த பதிலும் கிடைக்கவில்லை. அதன் பிறகு வணிகர்கள், எங்கள் வணிக குலத்தில் பிறந்து எங்கள் அன்புக்குரியவளாக இருந்த இறைவியே, உன்மேல் கொண்ட எங்கள் அன்பு பிரியாமல் இருக்க உன் திருமணத்தை நடத்தும் உரிமையை எங்களுக்கே அளிக்க வேண்டும் என்று சொல்லி வேண்டியபடி அன்பு பிரியாள் அம்மா என்று பாசத்துடன் மூன்று முறை அழைத்தனர். அப்போது இறைவியிடமிருந்து ஏனப்பா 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 என்று மூன்று முறை பதில் வந்தது.
அதனை கண்ட மன்னனும் இக்கோவிலில் வைகாசி மாதம் நடத்தப்பெறும் திருமண விழாவினை இனி வணிகர்களே நடத்தலாம் என்று உரிமை அளித்தான். பிற்காலத்தில் அங்கிருந்து இடம்பெயர்ந்த வணிகர்கள் சிலர் தாங்கள் வசித்து வந்த பூளவாடி எனுமிடத்தில் அன்புப்பிரியாள் அம்மனுக்கு தனி கோவில் ஒன்றை கட்ட முடிவு செய்து கோவிலை நிறுவினர் என்று இந்த ஆலயம் அமையப்பெற்ற வரலாற்றை சொல்கிறார்கள். கோவிலுடைய அமைப்பை நாம் பார்ப்போம். சிவபெருமானின் அன்பில் பிரியாதிருக்கும் பார்வதி தேவி தன் பக்தர்களிடமும் அன்பு கொண்டு அவர்கள் வேண்டியதை வழங்குவாள் எனும் கருத்தில் இக்கோவிலின் இறைவி அன்பிற்பிரியாள் என்று அழைக்கப்படுகிறார். இக்கோவில் கருவறையில் கிழக்கு திசையை பார்த்தபடி வலது காலை மடக்கியும் இடது காலை கீழே வைத்தும் அமர்ந்த நிலையில் அன்பிற்கிரியாள் இருக்கிறார். இங்கிருக்கும் இறைவன் காசி விஸ்வநாதர் என்று அழைக்கப்படுகிறார். இவரை மருதாவானேஸ்வரர் என்றும் அழைக்கிறார்கள். குழந்தை பேறு இல்லாதவர்கள் இந்த கோவிலுக்கு வந்து வழிபட்டால் விரைவில் குழந்தை பேறு கிடைக்கும் என்பது இங்கு வந்து வழிபடும் பக்தர்களின் நம்பிக்கை. இதேபோல் தாங்கள் செய்து வரும் வணிகம் பெருகி வாழ்வில் வளமடைய வேண்டியும் பக்தர்கள் இங்கு வந்து வழிபட்டு செல்கின்றனர். இந்த ஆலயம் தினமும் காலை ஆறு மணி முதல் பகல் பன்னெண்டரை மணி வரையிலும், மாலை ஐந்து மணி முதல் இரவு எட்டு முப்பது மணி வரையிலும் பக்தர்கள் வழிபாடு செய்வதற்காக திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த கோவில் அமைந்துள்ள இடம் திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டையிலிருந்து இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் பூளவாடி உள்ளது. திருப்பூர், உடுமலைப்பேட்டை, பொள்ளாச்சி, தாராபுரம் நகரில் இருந்து பேருந்து வசதிகள் இங்கு உள்ளன. அம்மனை தரிசியுங்கள், அவள் அன்பை பெறுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு அறிவோம் ஆன்மீகம் நிகழ்ச்சியில் சந்திக்கின்றேன். வணக்கத்துடன் அருள்மொழி சண்முகம்.